Hi friends, welcome to Ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் வந்து எல்லா vlogலையும் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, உங்களோட இட்லி மாவோட அளவு வந்து சொல்லுங்கக்கா அப்படின்ற மாதிரி. நான் ஏற்கனவே வந்து ஒரு vlog வந்து கொடுத்துருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட் வீடியோவாக தான் எடுத்திருந்தேன். அது வந்து சரி ரொம்ப லாங்காக போகிறதுல அந்த வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். அது நிறைய பேருக்கு வந்து தெரியல போல இருக்கு. அதனால சரி ஒரு vlog வந்து கொடுத்துடலாம், வீடியோவா வந்து கொடுத்துடலாம், என்னோட இட்லி மாவு வந்து நான் எப்படி அரைப்பேன்றதை இந்த வீடியோவில் அளவோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. எப்பவுமே வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரேஷன் அரிசியில தான் இட்லி வந்து செய்வோம். இப்போ இட்லியை பார்த்தாலே இது ரேஷன் அரிசியில செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இட்லி வந்து சூப்பராக இருக்கும் நம்மளோட ரேஷன் அரிசிலேயே. இந்த ரேஷன் அரிசி எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 படி எடுத்திருக்கேன். நான் எப்பவுமே இந்த படியில தான் ஊற வைப்பேன்றதுல இந்த படி வந்து எடுத்திருக்கேன். நீங்க கிளாஸ் படி எந்த படியில வந்து எடுத்துக்கிறீங்களோ அந்த படியில வந்து எடுத்துக்கோங்க, அளந்துக்கோங்க. இந்த படியில வந்து 4 வந்து புழுங்கல் அரிசி போடுறேன்னா அதுல வந்து கால், இப்ப வந்து கால் படி ஒரு மாகாணி வந்து போடுவேன். அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த அரிசி அளந்தோம் இல்லையா 4 படி, அதுல வந்து கால்வாசி தான் வந்து பச்சை அரிசி போடுவேன். பச்சை அரிசி வந்து பாத்தீங்கன்னா இந்த வெயில் டைம்ல வந்து நிறைய சேர்த்தா மாவு வந்து சீக்கிரம் வந்து புளிச்சிரும், புளிச்ச ஸ்மெல் வரும். அதனால வந்து ரொம்ப வந்து நான் சேர்க்கல. அதுல வந்து கால் படி தான் சேர்த்திருக்கேன். இந்த ஒரு மாகாணி வந்து அந்த 4 படி போடுறதுல கால்வாசி தான் இருக்கும். அந்த அளவுக்கு அரிசி வந்து சேர்த்துட்டேன். நான் எப்பவுமே வந்து அரிசி வந்து ஃபுல்லா வந்து நாங்க கலந்து வச்சிருவோம். இப்ப வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்றதுனால அரிசி வந்து சரி அளந்தே போட்டுக்கலான்றதுக்காக உங்ககிட்ட வந்து காமிச்சிருக்கேன். இன்னும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா நீங்க எதுல வந்து அளக்குறீங்களோ 4 கிளாஸ் வந்து போடுறீங்கன்னா அதுல நீங்க எதுல அளக்குறீங்களோ அதுலயே வந்து அரை கிளாஸ் வந்து பச்சை அரிசி போட்டா கரெக்டா இருக்கும். நான் இந்த மாதிரி தான் வந்து போட்டுட்டு இருக்கேன். இப்ப நல்லா கலந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து போடுறேன். நான் எப்பவுமே உளுந்து வந்து பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவோம், வெள்ளை உளுந்து வந்து யூஸ் பண்ண மாட்டேன். கருப்பு உளுந்து தான் எனக்கு வந்து மாவு வந்து நிறைய ஆகும். அதனால அந்த கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன். உளுந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து நான் அரிசி எடுத்தேன் இல்லையா படி, அதுல வந்து பாதி படி தான். இதுலதான் நான் பச்சை அரிசியுமே போட்டிருந்தேன். அந்த படியிலேயே வந்து 2 போடுவேன். இப்ப 4 படி நான் ஊற வைக்கிறேன்னா இந்த மாகாணியில வந்து 2 வந்து ஊற வைப்பேன். நீங்க எதுல அளக்குறீங்களோ அதுல வந்து பாதி வந்து சேர்த்துக்கோங்க. இதுல இந்த படியால வந்து நான் 4 படி அரிசி போட்டேன், அதுல பாதி படி வந்து உளுந்து வந்து போடுறேன். இது வந்து எனக்கு கரெக்டா இருக்கும். எனக்கு வந்து கிலோ கணக்குல சொல்ல முடியல, அதுக்காக தான் அந்த படி அளவு வந்து நான் சொல்றேன். இந்த படியே வந்து நான் 6 போடுறேன்னா 3 வந்து முக்கா படி வந்து நான் உளுந்து போடுவேன். இந்த மாதிரி வந்து கணக்கு நீங்க எதுல அளக்குறீங்களோ அதை வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இதுவே நீங்க வெள்ளை உளுந்து வந்து முழு உளுந்து போடுறீங்கன்னா இந்த உளுந்துலயே வந்து பாதி உளுந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா அந்த முழு உளுந்து வந்து மூடி மூடி இருக்கும், அதனால டபுளா இருக்கும் இல்லையா, அதனால வந்து அதுல வந்து பாதி எடுத்துக்கோங்க. இதுல ஒரு ஸ்பூன் போல மட்டும் நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்து ஒரு 3 மணி நேரம் போல நல்லா ஊற வைக்கிறதுக்கு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். அந்த ரேஷன் அரிசி வந்து பாத்தீங்கன்னா அந்த பிசு பிசுன்னு ஒரு மாதிரியா இருக்கும். அதனால நம்மள ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா வந்து தேய்ச்சி கையால நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டா அந்த பிசு பிசுப்பு இருக்காது. இட்லியுமே நல்லா பாக்குறதுக்கு நல்லா வெள்ளையா இருக்கும். நான் வந்து இந்த பாத்திரத்திலே வந்து கழுவ மாட்டேன். நல்லா அகலமான பாத்திரத்துல கொட்டி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவேன். இப்ப வீடியோ காமிக்கிறதுக்காக இங்க வந்து கழுவுற மாதிரி காமிக்கிறேன். நல்லா தேய்ச்சி கழுவுனாதான் அந்த பிசு பிசுப்பு இல்லாம அந்த குழகுழப்பு வரும். அந்த ரேஷன் அரிசிலேயே வந்து குழகுழப்பு வராம இருக்கும். இந்த மாதிரி நல்லா அந்த அழுக்கே போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா கழுவி வச்சிடலாம். அரிசியோட தண்ணியே நல்லா வெள்ளையாகணும். அந்த அளவுக்கு நல்லா கழுவி ஒரு 3 மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 மணி நேரம் ஊற வச்சாலே கரெக்டா இருக்கும். இப்ப நல்லா 3 மணி நேரம் போல நல்லா ஊறிடுச்சு. உளுந்து வந்து நான் கழுவ போறேன். தோல் உளுந்து வந்து பாத்தீங்கன்னா நான் எப்படி கழுவுவேன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா கழுவுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்ம ஊற வச்ச பாத்திரத்திலேயே நம்ம அப்படியே தோலை வந்து தீத்தி தீத்தி கழுவாம ஒரு அகலமான பாத்திரத்துல கொட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா கையால வச்சு நல்லா தீத்திட்டு நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவுனாலே போதும். அந்த தண்ணியை நல்லா கொஞ்சம் தண்ணி அதிகமா விட்டு கழுவுனாலே அது வந்து தோல் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து போயிடும். எனக்கு வந்து நான் தோல் உளுந்து யூஸ் பண்றதுக்கு அடிக்கடி நான் இதுதான் வந்து யூஸ் பண்ணுவேன். பெரிய அகலமான பாத்திரத்துல கொட்டிட்டு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் தண்ணியிலே வந்து பாத்தீங்கன்னா பாதி தோல் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊத்தி கழுவுனாலே ஃபுல்லா தோலும் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் 1-2 தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் உட்காந்து வந்து பொறுக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு தோல் கூட இல்லை பாருங்க. இது வந்து நான் இப்படிதான் வந்து கழுவுவேன். எனக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும் இந்த மாதிரி நம்ம கழுவுறப்ப. இந்த மாதிரி தோல் எதுவுமே இல்லாம கழுவுறப்பதான் நம்ம இட்லியுமே வந்து பாக்குறதுக்கு நல்லா வெள்ளையா இருக்கும். அரிசிலுமே வந்து கருப்பு அரிசி இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம அந்த நெல்லோட தோல் இதெல்லாம் இல்லாம பொறுக்கி வச்சு கிளீன் பண்ணி வச்சிடணும் எப்பவுமே. அப்பதான் இட்லி பாக்குறதுக்கு நல்லா மல்லிப்பூ மாதிரி நல்லா வெள்ளையா இருக்கும். இப்ப கிரைண்டர்ல அரிசி போட்டுடலாம். நான் எப்பவுமே அரிசி வந்து போறேன்னா ஒரு கிண்ணம் வந்து அளவா வச்சுப்பேன். ஒரு 4 படி போட்டிருக்கேன் அரிசி, ஒரு படி வந்து ஒரு உரல் வந்து போட்டுப்பேன். அதே மாதிரி தண்ணி ஊத்துறதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த டப்பாவால 1.5 டப்பா ஊத்துனா இந்த மாவை அரைச்சி முடியிற வரைக்குமே தண்ணி நான் வந்து ஊத்த மாட்டேன். ஒரு வாட்டி ஊத்துறதுதான். அடுத்ததான் வந்து நடு சென்டர்லாம் வந்து நான் தண்ணி ஊத்த மாட்டேன். இந்த மாதிரி வந்து நான் கணக்கு வச்சுப்பேன். நீங்க மாவு வந்து அரைக்கிறப்ப இந்த தண்ணி ஊத்துனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் இருந்தாலே அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊத்த தேவையில்ல. அப்பப்ப வந்து ஒரே அளவு வந்து நம்ம ஊத்திட்டு நம்ம போய் வேலையை வந்து பார்க்கலாம். இப்ப மாவு நல்லா மஞ்சிருச்சு. இதுதான் பாத்தீங்கன்னா கரெக்டான பதம். எடுக்க வேண்டிய பதம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கொரகொரப்பாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து மையம் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொரகொரப்பா, கொஞ்சம் நொய் விட்டு அரைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் மையாம இருக்கணும். இந்த ஸ்டேஜ்ல மாவு வந்து வழிச்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப வந்து கட்டியா இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து கட்டியா புட்டு மாதிரி எடுப்பாங்க இட்லி மாவை. அந்த ஸ்டேஜ் எல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வழிச்சு எடுத்து போட்டா நம்ம கையை விட்டு போய் கீழே விழணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப மாவு வந்து வழிச்சிட்டு அடுத்ததா வந்து உளுந்து வந்து போட்டுட்டேன். உளுந்து போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையால வந்து தண்ணியை வந்து தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம தண்ணி வந்து மொண்டு அப்படியே ஊத்திடக்கூடாது. கையால் அழகா வந்து தெளிச்சு தெளிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மாவு பொங்கி பொங்கி வர வர தெளிச்சு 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 விடணும். இப்ப வந்து மாவு நல்லா மஞ்சிருச்சு. அது பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமா ஒரு பாத்திரத்துல வச்சுட்டு அந்த மாவை நம்ம எடுத்து போட்டா அது போண்டா மாதிரி நிக்கணும். நம்ம கையால எடுத்தா வந்து வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப நான் காமிக்கிறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த பதம் வந்து உளுந்து மாவுக்கு கரெக்டா இருக்கும். எனக்கு வந்து உளுந்து மாவு வந்து 2 உரல் போல ஆகும். நாங்க வந்து மாவு உளுந்து வந்து வாங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா புது உளுந்து வந்து கேட்டு வந்து வாங்கிப்போம். பழைய உளுந்துனா வந்து மாவே ஆகாது. எங்களுக்கு மத்த கடையில போய் வாங்குறதை விட ஒரு கடையில நாங்க ரெகுலரா வாங்குவோம். அந்த கடையில வந்து உளுந்து வாங்கினாதான் எங்களுக்கு வந்து மாவு நல்லா வரும், இட்லியுமே நல்லா வரும்ன்றதால அந்த உளுந்து மட்டும் தான் வாங்குவோம். அதனால எனக்கு உளுந்து வந்து பாத்தீங்கன்னா நல்லா பொங்கி வரும். மாவுலாம் அரைச்சிட்டு இப்ப வந்து மாவு வந்து நல்லா கலந்து வைக்கணும். இப்ப இட்லி வந்து நல்லா பொங்கி வர்றதுக்கும் மெயின் வந்து காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவு வந்து நல்லா கலந்து வைக்கிறது தான். ஒரு சிலர் வந்து கரண்டி வச்சு அப்படியே சும்மா மேலேயும் கீழே வந்து கலந்து விட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம கீழே இருக்கிற மாவு வந்து மேல வரணும். அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம கையை விட்டு நல்லா குழப்பி அந்த காத்து வந்து உள்ள போதோ அந்த அளவுக்கு மேல வந்து இட்லி வந்து நல்லா சூப்பரா புசுன்னு வரும்னு சொல்லுவாங்க. அதனால கையை விட்டு நல்லா வந்து கலந்து வச்சுக்கலாம். இப்ப வந்து நைட்டு வந்து நான் மாவு அரைச்சு வச்சேன். காலையில வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வந்து பொங்கி வந்திருந்தது. நம்ம மாவு வந்து கலக்கிறப்பவே பாத்தீங்கன்னா உப்பு வந்து போட்டு வந்து கலந்துக்கலாம். நான் வந்து பாதி மாவு வந்து உப்பு போட்டு வச்சுட்டேன், பாதி மாவு வந்து உப்பு போடாம வந்து வச்சிருக்கேன். இந்த பாத்திரத்துல வந்து உப்பு போடாம வச்சிருக்கேன். அது வந்து 2 நாளுக்கு அப்புறம் யூஸ் பண்றதுக்காக. இப்ப மறுநாள் வந்து யூஸ் பண்றதுக்காக உப்பு போட்டு வந்து வச்சிருக்கேன். இந்த மாவுமே ஒரு பாருங்க, நல்லா உளுந்து வந்து நல்லா சூப்பரா வந்து பொங்கி வந்திருக்கு. நம்ம கையை விட்டு நல்லா குழப்பத்துல தான் இருக்கு மாவு வந்து நல்லா பொங்கி வர்றது. எந்த அளவுக்கு பொங்கி வருதோ அந்த அளவுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கும். நான் வந்து தோசைக்கும் இட்லிக்கும் வந்து தனித்தனி மாவு வந்து ஒரு சிலர் அரைப்பாங்க. நான் அந்த மாதிரி அரைக்க மாட்டேன். ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே மாவு தான் அரைப்பேன். எனக்கு தோசையுமே நல்லா வரும், இட்லியுமே வந்து நல்லா சூப்பரா வரும். இப்ப நல்லா வந்து நான் பொங்கி வந்திருந்ததுல நல்லா கையை விட்டு நல்லா கலந்துட்டேன். இப்ப வந்து இட்லி ஊத்திக்கலாம். நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா மாவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அப்படியே புட்டு மாதிரி வந்து மாவு வந்து இட்லி ஊத்துவாங்க. அந்த மாதிரி ஊத்துறப்ப இட்லி வந்து பாத்தீங்கன்னா கல்லு மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து ஓரளவுக்கு நம்ம கரண்டி விட்டு கீழே விழணும் இட்லி ஊத்துறப்ப. இந்த மாதிரி இருக்கிறப்பதான் இட்லி வந்து நல்லா இருக்கும். ஒரு சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கரண்டி விட்டு மாவே விழாது, அதை ஆட்டினாதான் வந்து மாவே விழும். அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இட்லி வந்து கல்லாட்டம் தான் இருக்கும். அதனால மாவு அரைக்கிற பதமும் கலந்து வைக்கிற பதமும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கரண்டி விட்டு தானா வந்து விழணும். அந்த அளவுக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இட்லி பாத்திரத்துல இட்லி ஊத்தி வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நல்லா சூடாகி நல்லா கொதிக்கணும். அந்த டைம்ல தான் நம்ம இட்லி எடுத்து வைக்கணும். ஒரு சிலர் வந்து தண்ணி கொதிக்காத முன்னாடி வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. தண்ணி நல்லா சூடு ஏறி கொதிக்கிறப்ப இட்லி வச்சா நல்லா சூப்பரா வந்து இட்லி நல்லா பூ போல இருக்கும். இப்போ வந்து நான் இட்லி நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து கையை விட்டு நல்லா ஓட்டை போட்டுலாம் பார்க்க மாட்டேன். இப்படி அழுத்தி பார்த்தாலும் நல்லா சாஃப்டா இருக்கும் இட்லி. அப்படியே மேல அழகா வந்து தண்ணி தெளிச்சு எடுக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆகுது. இந்த 13 வருஷத்துல பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல ரேஷன்ல வந்து வாங்குற அரிசியில மட்டும்தான் இட்லி போடுவோம். கடை அரிசி வந்து போட்டதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும் இந்த அரிசியில போடுறது. எனக்கு வந்து வெளியில போய் இட்லி சாப்பிட்றத விட எங்க வீட்டு இட்லி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த மாதிரிதான். இட்லியை பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு நல்லா வெள்ளையா இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு அரிசி வந்து நான் தேய்ச்சி கழுவுறோமோ அந்த அளவுக்கு இட்லி வந்து நல்லா பாக்குறதுக்கு நல்லா வெள்ளையா இருக்கும். இந்த இட்லி சூடா இருக்கிறப்பதான் சாஃப்டா இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஆறி போனாலுமே நல்லா இந்த அளவுக்கு தான் சாஃப்டாவே இருக்கும். இட்லி உப்புமா செய்யறது கூட பாத்தீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியா நல்லா சூப்பரா இருக்கும்.
இந்த இட்லி வந்து ரேஷன் அரிசியில செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வெள்ளையா நல்லா சாஃப்டாவே இருக்கும். நிறைய பேர் விளாக்ல வந்து இட்லியை பார்த்துட்டு இட்லி மாவு வந்து அளவு வந்து சொல்லுங்கக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இதுல வந்து டீட்டெயிலா வந்து சொல்லிட்டு இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இதோட இந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.